Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம ஒரு 4 மந்த் பிஃபோர் நம்ம இந்த கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ இப்போதான் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். With blouse collections with free ஷிப்பிங்கோடு கொடுக்க போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்ல உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற 2 பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களை ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சுங்குடி காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். பியூர் காட்டன் சாரீங்க. மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல சாஃப்டாக பியூர் காட்டனில் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ஒரு ஃபங்க்ஷன் வியர் கலெக்ஷன்ஸ். டபுள் சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு ஸ்மால் பார்டர். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து நிறைய டிசைன்ஸ், ஒரு 4 டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து ஃப்ளோரசன்ட் டிசைன்ஸ். இது சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன். உங்களுக்கு டபுள் சைடுமே பார்டர் வச்சு வந்திருக்கு. 1 மீட்டர் இருக்கும் ப்ளவுஸ் உங்களுக்கு. இப்போ நம்ம பார்த்துட்ருக்குது பல்லு போர்ஷன். ஸோ சாரீ 6.5 மீட்டர் இருக்குங்க. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸ் உங்களுக்கு அட்டாச்சிங்கில் வருது. ஸோ சூப்பரான இந்த சுங்குடி காட்டன் சாரீ வந்து 590 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோம். ரேட்டு நல்லா நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான rate with blouse collections with free ஷிப்பிங்கோட உங்களுக்கு ஒரு சூப்பரான ரேட்டில் கொடுத்துருக்கோம் 590. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் பாருங்கள், நிறைய கலர்ஸ் வெரைட்டியோடு கொண்டு வந்திருக்கோம். இந்த இதுவெல்லாம் உங்களுக்கு டிசைன்ஸ்லாம் பிரிண்ட்டு கிடையாதுங்க. உங்களுக்கு சாரீலேயே வர ஒரு டிசைன்ஸ் தான். நல்ல ஒரு ஃப்ளோரசன்ட் டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். கலர்ஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ். டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு ஸ்மால் பார்டர், கோல்டன் ஜரிலேயே ஒரு ஸ்மால் பார்டர். நிறைய நிறைய பேர் வந்து ஸ்மால் பார்டர் வச்சு கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்மால் பார்டர் வச்ச கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்ருக்கோம். இது ப்ளவுஸ் போர்ஷன் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பல்லு போர்ஷன். மெட்டீரியல் நல்லா வியர் பண்ணால் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். பியூர் காட்டனுங்க இது. சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லுமே வந்துடுது.
கோல்டன் ஜரி வச்ச கலெக்ஷன்ஸ், பியூர் காட்டன் சாரீ, ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம Sai Tex போட்டிருக்கோம். நிறைய பேர் திரும்ப ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு 4 மந்த் ஆகிடுச்சு. அந்தளவுக்கு ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷனுங்க. ஃப்ளோரசன்ட்டில் உங்களுக்கு சூப்பரான ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்குது. ஸோ எல்லாத்துலேயுமே நம்மக்கிட்ட மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபங்க்ஷன் வியர்க்கு, ஒரு ஆஃபீஸ் வேர் எல்லாத்துக்குமே கட்டிட்டு போக ஒரு நீட்டான கலெக்ஷன். இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு பேட்டர்ன் வந்து உங்களுக்கு ஒரு கோலம் பேட்டர்னில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ளோரசன்ட் பேட்டர்ன், இது வந்து கோலம் பேட்டர்னுங்க. நிறைய பேர் வந்து கோலம் டிசைன் வச்ச கலெக்ஷன்ஸு ரொம்ப டிமாண்டிங்காக போகும். நிறைய பேர் அந்த கலெக்ஷன்ஸில் இருக்கிற சாரியெல்லாம் மூவ் ஆகிடுங்க ஃபாஸ்ட்டாக. ஸோ இதுவுமே அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷனுங்க. உங்களுக்கு டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரௌன் கலர்னு நினைக்கிறேன், டார்க் ப்ரௌன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நியூ கலர், ரொம்ப சூப்பராக இருக்குது. பிங்க் கலர் காம்பினேஷனோடு இருக்குது. கோலம் டிசைனில் வந்திருக்குங்க. நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு கிராண்டாக இருக்கும், பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க. இது சிம்பிளாக நம்ம ஸ்மால் பார்டர் வேல்தாரி இருக்கும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு ஒரு உங்களுக்கு ஃபினிஷிங் இருக்கும். இந்த ஜரியெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் சாரீ. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் 590 வித் ஃப்ரீ ஷிப்பிங். அதுலேயே இது வந்து ஆரஞ்சு வித் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனோடு இருக்குது. With blouse collections 6.5 metre இருக்குங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு 1 மீட்டர் வரும். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் திரும்பவும் வந்து கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது திரும்பவுமே கொண்டு வர்றதுக்கு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 4 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. அந்தளவுக்கு ரொம்ப டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ். லைட் வெயிட், நல்லா வந்து உங்களுக்கு ஃப்ளீட்ஸ்லாம் எடுத்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக அழகாக இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பட்டு சாரி மாதிரி ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். இந்த கலர்லாம் பாருங்கள், ரொம்ப ஒரு யூனிக்கான கலர், பர்பிள் கலரில் இருக்குது. கோலம் பேட்டர்னில் நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மயில் கலர் மாதிரி இருக்குது, மயில் ப்ளூ. கலர்ஸ்லாம் ரொம்ப ஒரு யூனிக்கான கலர்ஸ்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்குது சுங்குடி காட்டன் சாரீலேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ், அந்த பேட்டர்ன்ஸ் டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஒரு 4 டைப்ஸில் கொண்டு வந்திருக்கோம் வித் ஸ்மால் பார்டர். இது நெக்ஸ்ட்டு பேட்டர்ன் பார்த்திங்கன்னா பீகாக் டிசைன். சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு ஒரு பீகாக் டிசைன்ஸ் வச்ச மாதிரி வந்திருக்கும். ரொம்ப ஒரு ஸ்டைலிஷாக இருக்குங்க சாரீ. நீங்கள் இதில் பார்க்குறத விட நேரில் வாங்கினீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. வித் ஒரு ஸ்மால் கோல்டன் ஜரி பார்டர். ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்லாம் எந்த ஷாப்லேயுமே கிடைக்காது, எந்த ஆன்லைன் பொட்டிக்கு எங்கேயுமே கிடைக்காத கலெக்ஷன்ஸ் தான் நம்ம போட்டிருக்கோம். ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்லாம் தேடி பாருங்கள். உங்களுக்கு எந்த இதுலேயுமே நீங்கள் சுங்குடி காட்டன் சேல்ஸ் பண்ணுற இதுலேயுமே உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ்லாம் கிடைக்காதுங்க. அந்த அளவு தேடி தான் நம்ம வந்து ஒவ்வொரு கலெக்ஷனுமே போட்டுட்ருக்கோம். இதே பீகாக் டிசைன்ஸில் நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இப்போ 3 பேட்டர்ன் பார்த்தோம், இன்னும் ஒரே ஒரு பேட்டர்ன் மட்டும்தான் இருக்குங்க. ஸோ 4 பேட்டர்ன் வச்ச கலெக்ஷன்ஸ் சுங்குடி காட்டன் சாரியில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குதுன்ற கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பெஸ்ட்டு கமெண்ட் பண்ணுற 2 பேர்த்தோட லக்கி வின்னர்ஸ் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம அனௌன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோஸ் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நோட்டிஃபிகேஷனில் கிடச்சிட்டே இருக்கும். நம்ம அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷனும் ரேட்டுமே கொடுத்துட்ருக்கோம். இந்த ரேட்டுக்கு வாங்கியே நிறைய பேர் ரீசெல்லர்ஸ் ரீசேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்குறவங்களுக்குமே தெரியும் நம்மளுடைய கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும் ரேட்டுமே பற்றி. இது ஃபோர்த் பேட்டர்னுங்க. ஒரு ஹார்ட்டின் டிசைன் வச்ச மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஒரு கொடி டிசைன் மாதிரியும் வருதுங்க. இந்த டிசைனுமே ரொம்ப ஒரு யூனிக்கான பேட்டர்னில் கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் டிசைன்ஸில் வந்திருக்கு. ஸோ எல்லாத்துலேயுமே வந்து மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வித் ஒரு பர்பிள் கலரோடு கொண்டு வந்திருக்கோங்க. எல்லாத்துலேயும் ஒரு 4-5 கலர்ஸ் வந்திருக்குங்க ஒவ்வொரு பேட்டர்ன்லையுமே. எல்லா கலருமே ரொம்ப யூனிக்கான கலர், பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்குது பாருங்கள். சாரியோட ப்ளவுஸ், பல்லு.
சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் சுங்குடி காட்டன் சாரிலே கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் உங்களுக்கு கேரண்டிங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுடைய மணியோட வேல்யூவுக்கு மேலேயே ஒரு ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட் தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். சுங்குடி காட்டன் சாரியில் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பற்றின உங்களுக்கு ரிவ்யூ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 590 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோம். Thanks for வாட்சிங்.